கொண்டே இருக்கிறீர்கள். இதோ இந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடம், இந்த கட்டிடத்திற்குள்ளே பன்னிரண்டு திருவுருவச் சிலைகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். யாருடைய சிலைகள் தெரியுமா? சிவன், விஷ்ணு, பிரம்மா, துர்கா, மிதுனா, மஞ்சுஶ்ரீ, யோகினி, லிங்கேஸ்வர் என்ற பனிரெண்டு திருவுருவச் சிலைகளை வைத்திருக்கிறீர்கள். ஏன் கிறிஸ்துவம் சார்ந்த திருவுருவச் சிலை ஒன்று கூட உங்களுக்கு கிடைக்கவில்லையா? திருக்குரானினுடைய திருவுருவ அடையாளம் ஒன்று கூட கிடைக்கவில்லையா? இந்த தேசத்தின் பன்மைத்தன்மை இந்த அவையிலே கூட எதிரொலிக்க கூடாது என்று நினைக்கிற நீங்கள் தேசபக்தியை பற்றி எங்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நண்பர்களே, பன்மைத்தன்மைதான் இந்த வரலாறு இங்கிருந்து இங்கு மட்டுமல்ல, உங்களின் இந்த வரலாறு தான் இங்கே இருந்து திருப்பரங்குன்றம் வரை நீளுகிறது. எல்லாரின் கண்களுக்கும் உச்சி பிள்ளையார் கோவிலில் ஏற்றப்பட்ட தீபம் தெரிகிறது. ஆனால் உங்கள் கண்களுக்கு தர்கா மட்டும்தான் தெரிகிறது. மக்களுக்கு தேவை பக்தி, உங்களின் தேவை பகை. எல்லோருக்கும் தேவை ஆன்மீகம், ஆனால் உங்களுக்கு தேவை கலவரம். நண்பர்களே, பக்கிம் சந்திரனுடைய இந்த கவிதையை, நாவலை பற்றி பேசுகிற பொழுது கவியரசு கண்ணதாசன் சொன்ன ஒரு கதையை இங்கே மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலே இருந்த ஒரு சுவர் இடிந்து விழுந்து விட்டது. அந்த சுவரை நீ கட்ட வேண்டும், நான் கட்ட வேண்டும் என்று இரண்டு தரப்புகளும் போரிட்டு விட்டு கடைசியில் சொர்க்கத்தின் தரப்பிலே இருந்தவர்கள் சொன்னார்களாம், நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம் என்று. உடனே நரகத்தின் தரப்பிலே இருந்தவர்கள் சொன்னார்களாம், நீ வழக்கு தொடுத்தால் உன்னால் வெற்றி பெற முடியாது, ஏனென்றால் தீர்ப்பு சொல்ல வேண்டியவர் எங்களின் பக்கம் இருக்கிறார் என்று சொன்னார்களாம். இது தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு ரொம்ப பொருந்தும், மதுரைக்கு மிக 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 பொருந்தும். நூற்றாண்டுகளாக புண்ணியவான்கள் இங்கே விளக்கேற்றலாம் என்று கல்தூண் எழுதப்பட்டு அதிலே விளக்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் புண்ணியவான் அல்ல, அங்கே விளக்கேற்ற மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் அடம் பிடிக்கிறார். இந்த அவையிலே நாங்கள் சொல்லிக் கொள்வோம், உங்கள் தீர்ப்புக்கு முன்னால் நீதி ஒருபோதும் தலைவணங்காது என்பதுதான் இந்த அவையிலே இருந்து நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வந்தே.